ஒரு மனுஷன் கல்யாணம் முடிச்சிட்டான், அவனுக்கும் பரக்கத்து தேவை. ஒரு மனுஷன் தொழுகிறான், அவனுக்கும் பரக்கத்து தேவை. ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் இருக்கிற நேரம் நீங்க என்ன கல்யாணம் முடிச்சிட்டீங்களான்னு கேட்டு அந்த வரலாறுல ஹதீசுகள்ல வார வாசகங்களை பாருங்க. ஒரு ம- ஒரு ஒரு மனிதன் திருமணம் முடித்துட்டான் என்றால் பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அல்லாஹ் கிட்ட பரக்கத்துக்காக வேண்டி நம்ம துஆ செய்கிறோம். ஆனா இன்றைக்கு நடக்கிற திருமணம் பரக்கத்துக்கான திருமணமா என்பது அது வேறாக பேசப்படணும். அவ்வளவு கூத்தும் கும்மாளமும் முசீபத்தையும் செஞ்சிட்டு பள்ளியில நிக்காஹ் மட்டும்தான், மத்த எல்லா அனாச்சாரமும் வீட்டுல நடக்கும். அவ்வளவு இஸ்லாத்துக்கு முரணான விதத்தான இஸ்லாம் காட்டாத அவ்வளவு காரியமும் வீட்டுல நடக்கும். நிக்கா மட்டும் பள்ளியில நடக்கும், அதை மட்டும் பள்ளியில நடத்துவாங்க. நிக்கா மட்டும் சுன்னத்து, அது பள்ளியில நடக்கும். மத்த விதத்தெல்லாம் வீட்டுல நடக்கும். அந்த மாப்பிள்ளைக்கு பரக்கத்து வாங்கி நம்ம துவா செய்யணும். பாரக்கல்லாஹு லக்க வ பாரக்க அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ கைர் என்று துவா செய்யணும். ஆனா அவருடைய திருமணமே பரக்கத்து பொருந்தியதாக இருந்தால்தான் அவருடைய வாழ்க்கையில் இந்த பரக்கத்துக்குரிய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் என்பதை என்ன செய்யணும், நானும் நீங்களும் மறந்துடக்கூடாது.